ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம SSB brand கறி மசாலா வச்சு ரெசிபி செஞ்சு காட்ட போகிறேன். ஸோ நீங்களும் நம்ம SSB brand கறி மசாலா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். அப்புறம் திரும்ப திரும்ப நம்ம கிட்ட தான் வாங்குவீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாகவும் தரமாகவும் இருக்கும். இன்ஷால்லா சீக்கிரமே ரமதான்லாம் வரப்போகுது. கண்டிப்பாக நம்ம எல்லாமே மசாலா ரெடி பண்ணி வைப்போம். நம்மக்கிட்ட நீங்கள் மசாலா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட 10 விதமான மசாலா அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம்.
இப்போ நம்ம கிரேவி செய்கிறதுக்கு குக்கர் வச்சாச்சு. தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடு வரட்டும். எண்ணெய் சூடு வந்துருச்சு. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சிப்பூ சேர்த்துக்கலாம். கூடவே 4 பீஸு ரம்ப இலை, ஒரு கொத்து கருவேப்பிலை எல்லாம் நல்லா பொரியட்டும். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. அடுத்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம். இது நல்லா பொரிஞ்சு கண்ணாடி பதம் வரட்டும். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இப்போதைக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வெங்காயம் சீக்கிரமாக வதங்கும். அடுத்து ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதோட ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். அடுத்து நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ மிளகாய் தூள் போட்டு நல்லா வதக்கியாச்சு. அடுத்து ஒரே ஒரு பச்சை மிளகாய், அடுத்து 2 தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி புதினா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற 1 kg இறைச்சி வந்து சேர்த்துக்கலாம். இறைச்சி சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ நம்ம SSB பிராண்டோட சூப்பர் ஹிட்டான கறி மசாலா சேர்த்துக்க போகிறோம். இதில் நான் வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்க போகிறேன். இந்த ஒரு மசாலா சேர்த்தாலே போதும், நம்மளோட கிரேவி வந்து அவ்வளோ மணமாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். உங்களோட தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து மசாலா சேர்த்துக்கோங்க. நான் 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இதை ஓப்பன் பண்ணும் போதே அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த கறி மசாலா நம்ம கிட்ட வாங்கின எல்லாருமே திரும்ப திரும்ப கேட்டு கேட்டு வாங்குவாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் நம்மளோட கறி மசாலா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கிடலாம். இப்போ நம்ம மசாலா போட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. கலர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா தக தகன்னு ரெட் கலரில் இருக்குது. அடுத்து நம்ம பிராண்டில் வந்து SSB பிராண்டில் தனி மல்லித்தூளும் இருக்குது. இது வந்து இந்த மாதிரி சிக்கன், மட்டன் கிரேவி, அப்புறம் குருமா எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இதில் மல்லித்தூள் மட்டும்தான் இருக்கும், வேறு எதுவும் கலக்கல, எந்த கலப்படமும் இல்லாத தனி மல்லித்தூள். இது வந்து நான் எப்போவுமே இந்த மாதிரி கிரேவிக்கு சேர்த்துக்குவேன். நான் வந்து இந்த மல்லித்தூளை ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப்பு கெட்டியான தயிர், ரொம்ப புளிப்பில்லாத தயிராக சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவுக்கு சால்ட்டு, நம்ம ஆல்ரெடி அரை ஸ்பூன் சேர்த்துட்டோம். இப்போ நான் வந்து இன்னொரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டாச்சு. ஸ்டவ் வந்து மீடியமாக வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம வந்து சும்மா மூடி போட்டு அப்படியே வச்சிடலாம். இது நல்லா வந்து ஒரு கொதி வந்து லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு வாட்டர் சேர்த்துக்கலாம்.
இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு இது வேகிற வரைக்கும் விசிலில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 5-6 விசிலுக்கு வேக வைக்க போகிறேன். ஒரு 5 விசிலுக்கு நல்லா வெந்துருச்சு. இதில் இருக்க ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. நம்ம ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்து இதில் நான் வந்து தேங்காவும் உருளைக்கிழங்கும் சேர்த்துக்க போகிறேன். ஓப்பன் பண்ண உடனே நல்ல ஒரு சூப்பரான அரோமா வருது. நம்ம வந்து உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். எங்கள் ஊர் சைடு இறைச்சானதுக்கு உருளைக்கிழங்கு வந்து கண்டிப்பாக சேர்த்துக்குவோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது போட்டே ஆகணும்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. அடுத்து நம்ம வந்து கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். கலந்துட்டு இப்போ இதை நம்ம வந்து விசில் போடாமல் சும்மாவே வேக வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இதை வந்து ஒரு டைம் கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட இறைச்சி ஆணம் இறைச்சி கிரேவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நமக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு வச்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த கறி மசாலா வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். என்கிட்ட ஆல்ரெடி வாங்கினவங்களாம் திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சூப்பரான மணத்தோட டேஸ்ட்டோட செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே வாங்குங்க. இவ்வளோ தான், நான் இந்த ரெசிபி வந்து முடிஞ்சிருச்சு. நீங்களும் இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள்.